அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 7th ஸ்டாண்டர்டில் vijayanagar பாமினி அரசுகள் அப்படிங்கிற லெசனில் இருக்கிற எல்லாமே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே தொகுத்து உங்களுக்கு ஒன்லைனராக கொடுத்துருக்கோம்ப்பா. நம்ம இப்போ ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கிற லெசன் ஃபுல்லாக ஒன்லைனரில் எப்படி நம்ம கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும், ப்ளஸ் நமக்கு TNPSCயில் கொஸ்டின் எந்த மாதிரி வரும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு ஒரு லெசனையும் ஒன்லைனராக உங்களுக்கு தொகுத்து லெசன் பை லெசனாக கொடுத்துக்கிட்டே இருக்கோம்ப்பா. அதன்படி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது 7th ஸ்டாண்டர்டில் இருக்கிற vijayanagar பாமினி அரசுகள் அப்படிங்கிற லெசன் தான் நம்ம ஒன்லைனராக பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பாமினி அரசு வந்து எவ்வளோ அதோட நிலப்பரப்பு வந்து எவ்வளோ தூரம் பரவி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிரா மாநிலம் முழுவதும் கர்நாடகா மாநிலத்தோட சில பகுதிகள் அது ரெண்டும் சேர்ந்து தான் பாமினி அரசோட நிலப்பரப்பாக இருந்துச்சு. 18 முடியரசர்களால் ஆளப்பட்ட பாமினி அரசு எத்தனை ஆண்டுகள் நீடிச்சிருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 180 ஆண்டுகள் வந்து இந்த பாமினி அரசு வந்து நீடித்து இருந்துச்சு. நெக்ஸ்ட் பாருங்க, பாமினி அரசு வீழ்ச்சி அடைந்து எத்தனை சுல்தான்களாக பிரிந்ததுன்னா 5 சுல்தான்களாக பிரிஞ்சிச்சு. அந்த 5 சுல்தான்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிஜப்பூர், அகமது நகர், கோல்கொண்டா, பீடார், பெரார் இந்த மாதிரி 5 சுல்தானிங்களா வந்து பாமினி அரசு பிரிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் பாருங்க, விஜயநகர அரசு வலுவான அரசாக எத்தனை ஆண்டுகள் கோலோச்சியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு வலுவான ஆண்டா ஒரு வலுவான அரசா எத்தனை வருஷம் வந்து ஆட்சி செஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா 200 ஆண்டுகள் வந்து ஆட்சி செஞ்சது. தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு எப்பொழுதுன்னா 1565. இந்த தலைக்கோட்டை போர்ல தான் விஜயநகரம் வந்து வீழ்ச்சி பெற்றிருக்கும். வெற்றி நகரம் என்று அறியப்படும் விஜயநகரம் எந்த இரு சகோதரர்களால் நிறுவப்பட்டதுன்னா ஹரிஹரர், புக்கர். விஜயநகரம் அப்படிங்கிறத வந்து எந்த மாதிரி சொல்லுவாங்கன்னா வெற்றியின் நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நிறுவனவங்க ஹரிஹரர், புக்கர் அப்படிங்கிற 2 சகோதரர்கள். ஹரிஹரர், புக்கர் இருவரும் வந்து எந்த அரசிடம் வந்து பணிபுரிஞ்சாங்க அப்படின்னா துக்ளக் அரசிட்ட தான் வந்து இந்த ஹரிஹரர், புக்கர் அவங்க வந்து ஆட்சி அவங்க கீழே வந்து இவங்க பணிபுரிஞ்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சிருங்கேரி சைவ மடத்தின் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வித்யாரண்யர் தான் வந்து இந்த சிருங்கேரி சைவ மடத்தினோட தலைவராக இருந்திருப்பாங்க. ஹரிஹரர் புக்கருக்கு ஆன்மீக குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த வித்யாரண்யர் தான். வித்யாரண்யருக்கு மதிப்பளிக்கும் விதத்தில் குறிப்பிட்ட காலம் வரை விஜயநகர் வந்து எவ்வாறு வந்து அழைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயநகர் வந்து வித்யாநகருக்கு வந்து மதிப்பு தரும் விதத்துல வந்து வித்யாநகர் அப்படின்னு தான் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அழைச்சாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து விஜயநகர் அப்படின்னு சொல்லி பேர் மாத்துனாங்க. வித்யாநகர் பின்னர் எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா விஜயநகரம் அப்படின்னு சொல்லி தான் பின்னர் வந்து அழைச்சாங்க.
vijayanagar அரசு எத்தனை அரசுகளால் ஆளப்பட்டதுன்னா 4 அரசுகளால் ஆளப்பட்டது. அந்த 4 அரச வம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சங்கம, சாளுவ, துளுவ, அரவீடு. அதில் சங்கம வருஷத்துக்குரிய இயர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1336லேருந்து 1485 வரைக்கும். சாளுவ வம்சத்துக்கு 1485லேருந்து 1505 வரைக்கும். துளுவ வம்சம்னு பார்த்தீங்கன்னா 1505லேருந்து 1570 வரைக்கும். அரவீடு வம்சம் 1570லேருந்து 1646 வரைக்கும். சங்கம, சாளுவ, துளுவ, அரவீடு அப்படின்னு வரிசையாக ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. இயர்ஸை வந்து நம்ம எளிமையாக எடுத்துடலாம். எல்லாமே 5 5ல் முடியும். ஃபஸ்ட்டு 6ல் ஸ்டார்ட் ஆகும், லாஸ்ட்டு 6ல் முடியும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, vijayanagar அரசுகள் வந்து பாமினி சுல்தான்கள் ஒடிசாவை சேர்ந்த அரசுகளுக்கு இடையே வந்து மோதல்கள் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்த நதிகளுக்கான இடைப்பட்ட கழிமுக பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா துங்கபத்ரா, கிருஷ்ணா கோதாவரி. இந்த 2 நதிக்கும் இடையில இருக்கிற அந்த கழிமுக பகுதிகளுக்காக தான் இவங்க 2 பேர்த்துக்குமே அடிக்கடி சண்டை வந்திருக்கும். ஹரிஹரர் புக்கர் வந்து எந்த வம்சத்தை சேர்ந்தவர்கள்னு பார்த்தீங்கன்னா சங்கம வம்சத்தை சார்ந்தவர்கள். vijayanagar அரசு உருவாகி எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு வந்து பாமினி அரசு நிறுவப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு அப்புறம் இந்த பாமினி அரசு வந்து உருவாச்சு. முதலாம் புக்கருடைய பையன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குமார கம்பண்ணா. அவங்க தான் முதலாம் புக்கருடைய மகன். மதுரை சுல்தானியத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து அங்கு ஒரு நாயக்க அரசை நிறுவுவதில் வெற்றி பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குமார கம்பண்ணா அவர்கள் தான். குமார கம்பண்ணாவின் மனைவியினோட பேரு கங்காதேவி. இந்த கங்காதேவி அவர்கள் எழுதிய நூலோட பேர் தான் மதுரா விஜயம். சங்கம வம்சத்தின் மிகச்சிறந்த ஆட்சியாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் தேவராயர் தான் வந்து இந்த சங்கம வம்சத்தோட மிகச்சிறந்த ஆட்சியாளராக வந்து இருந்தாங்க. இஸ்லாமிய வீரர்களை படையில் பணியாற்றும் முறையை தொடங்கி வைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் தேவராயர் அவர்கள் தான் இஸ்லாமிய வீரர்களை வந்து படையில வந்து பணியாற்றுறதுக்கு சேர்த்தாங்க. vijayanagar பேரரசின் திறமைமிக்க படத்தளபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சாளுவ நரசிம்மர். சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் விருப்பாட்சி ராயர். இவங்க தான் வந்து சங்கம வம்சத்தோட கடைசி அரசர். இரண்டாம் விருப்பாட்சி ராயரை கொலை செய்துவிட்டு துளுவ வம்ச ஆட்சியை தொடங்கிய படைத்தளபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த நரச நாயக்கர். அவங்க தான் வந்து துளுவ வம்சத்தை வந்து தொடங்கியிருப்பாங்க. எப்படி தொடங்கியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா சங்கம வம்சத்தோட கடைசி அரசரான இரண்டாம் விருப்பாட்சி ராயரை வந்து கொலை செஞ்சுட்டு வந்து துளுவ வம்சத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, துளுவ வம்ச அரசர்களுடன் மிகவும் போற்றுதலுக்கு உரியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர் தான் துளுவ வம்ச அரசர்களுடன் மிகவும் போற்றுதலுக்குரியவர். கிருஷ்ணதேவராயரின் இரண்டு முக்கியமான இலக்கு என்னவா இருந்துச்சுன்னா, துங்கபத்ரா நதி பள்ளத்தாக்கு பகுதியில் சுதந்திரமாக செயல்பட்டு வந்த தலைவர்களை அடக்குவது, குல்பர்காவை கைப்பற்றுவது. இது ரெண்டும் தான் வந்து கிருஷ்ணதேவராயருக்கு முக்கியமான இலக்கா இருந்துச்சு. நெக்ஸ்ட் பாமினி சுல்தான் பாருங்க. பாமினி சுல்தான் முகமது சாவை சிறையிலிருந்து விடுவித்து மீண்டும் அரியணையில் அமர வைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர் அவர்கள் தான். ஒடிசாவை சேர்ந்த கஜபதி வம்ச அரசர் பிரதாப ருத்ரனோடு போர் மேற்கொண்டவர் யாருன்னா கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவராயர் கோல்கொண்டா சுல்தானை யாருடைய பீரங்கி படையின் உதவியோடு தோற்கடித்தார்னா போர்த்துகீசியர் பீரங்கி படையோடு தான் வந்து இவங்க வந்து கோல்கொண்டா சுல்தானை தோற்கடிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் மழைநீரை சேமிப்பதற்காக பெரிய நீர்ப்பாசன குளங்களையும் நீர் தேக்கங்களையும் உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவராயர் தமது தலைநகரான ஹம்பியில் கட்டிய கோவில்கள் கிருஷ்ணசாமி கோயில், அசாரா ராமசாமி கோயில், விட்டலாசாமி கோயில். இந்த கோயிலெல்லாம் வந்து கிருஷ்ணதேவராயர் அவர்கள் வந்து ஹம்பியில கட்டியிருப்பாங்க. போர்களின் மூலம் தான் பெற்ற செல்வங்களை மிக மிக பெரும் தென்னிந்திய கோவில்களுக்கு வழங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர். அரேபியாவில் இருந்தும் ஈரானில் இருந்தும் பெரும் எண்ணிக்கையில் குதிரைகளை இறக்குமதி செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர். போர்த்துகீசிய அராபிய வணிகர்களுடன் அவர் சிறந்த நட்புறவை கொண்டிருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர் தான். கிருஷ்ணதேவராயர் அவைகளை அலங்கரித்த 8 இலக்கிய மேதைகள் வந்து எவ்வாறு அழைக்கப்பட்டன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டதிக் கஜங்கள் அப்படின்னு சொல்லி தான் அழைச்சாங்க. 8 இலக்கிய மேதைகள்ல மகத்தானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அல்லாசானி பெத்தண்ணா அவங்க தான் வந்து அதுல மகத்தானவராக கருதப்படுறாங்க. கிருஷ்ணதேவராயரை தொடர்ந்து ஆட்சி பொறுப்பேற்றவர்கள் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அச்சுதராயர், முதலாம் வேங்கடர், சதா சிவராயர். இவங்கெல்லாம் வந்து கிருஷ்ணதேவராயரை தொடர்ந்து ஆட்சி பொறுப்புக்கு வந்தவங்க. சதாசிவராயருக்கு பகர ஆளுநராக பொறுப்பேற்றிருந்த தளபதி யாருன்னா ராமராயர். அவங்க தான் வந்து பகர ஆளுநராக வந்து பொறுப்பேற்றிருந்தாங்க. சதாசிவராயரை பெயரளவுக்கு அரசராக வைத்து கொண்ட உண்மையான அரசாக ஆட்சி புரிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமராயர். ஏன்னா பகர ஆளுநர்னு பார்த்தாவே அவங்கள பேரளவுக்கு வச்சுட்டு அந்த பகர ஆளுநர் தான் இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ராட்சச தங்கடி போர், தலைக்கோட்டை போர். அதாவது இந்த ராட்சச தங்கடி போரை தான் தலைக்கோட்டை போர்னு சொல்லுவாங்க. அது நடைபெற்ற ஆண்டு எப்பன்னா 1565. கிழக்கு கர்நாடகாவில் துங்கபத்ரா நதியின் கரையில் உள்ள விஜயநகரம் இருந்த இடம் தற்போது எப்படி அழைக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஹம்பி அப்படின்னு தான் அழைக்கப்படுது. ஹம்பியை பாரம்பரிய சின்னமாக அறிவித்துள்ளது எதுன்னு பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோ.
சந்தகிரியில் அரவீடு வம்சத்தின் ஆட்சியை தொடங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமலை தேவராயர். அவங்க தான் வந்து அரவீடு வம்சத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. விஜயநகர பேரரசின் நிர்வாக முறை எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா பேரரசு, மண்டலம், மாநிலங்கள், அதை வந்து ஆட்சி புரிந்தவங்க மண்டலேஸ்வரா அப்படின்னாங்க. நாடுகள் வந்து மாவட்டங்கள் அப்படிங்கிறாங்க. ஸ்தலங்கள் அப்படிங்கிறத வட்டங்கள் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் கடைசியா கிராமங்கள் இருந்துச்சு. அரவீடு வம்சத்தாரோட புதிய தலைநகர் எதுன்னு பார்த்தீங்கன்னா பெனுகொண்டா. விஜயநகர அரசு வீழ்ச்சியுற்ற ஆண்டு எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1646 விஜயநகர அரசு வந்து வீழ்ச்சியுற்றது. கிராமம் தொடர்பான விடயங்களை நிர்வகித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவுடா. அவங்க என்ன மாதிரி அவங்களை அழைச்சாங்கன்னா கிராம தலைவர் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. விஜயநகர பேரரசுகள் வெளியிட்ட தங்க நாணயங்களை வந்து வராகன் அப்படின்னு சொல்லி தான் அழைச்சாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, போர்த்துகீசிய கட்டுமான கலைஞரின் உதவியுடன் மிக பெரும் ஏரி கட்டப்பட்டதாக குறிப்பிட்டுள்ள பாரசீக பயணி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்துல் ரசாக் அவர்கள் தான். கில்டுகள் என்று அழைக்கப்படும் தொழில்சார் அமைப்புகள் கைவினை குடிசை தொழில்களை வந்து முறைப்படுத்தினாங்கிறாங்க. இந்த கைவினை குடிசை தொழில்களை முறைப்படுத்தினது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கில்டுகள் அப்படிங்கிற அமைப்பு. கைவினைஞர்களுக்கும் வர்த்தகர்களுக்கும் தனித்தனியே கில்டுகள் இருப்பதாக குறிப்பிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்துல் ரசாக் அவர்கள் தான் வந்து குறிப்பிட்டாங்க. விஜயநகரத்திலிருந்து விஜயநகர வணிகம் வந்து எந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனாவிலிருந்து பட்டு இறக்குமதியாச்சு, மலபார்லேருந்து வாசனை பொருட்கள், பர்மாலேருந்து விலை உயர்ந்த ஆபரண கற்கள் இதெல்லாம் வந்து விஜயநகருக்கு வந்து இறக்குமதி ஆச்சுன்னு சொல்றாங்க. ஆமுத்த மால்யா அப்படிங்கிற நூலை எழுதியவர் யாருன்னா கிருஷ்ணதேவராயர். தெலுங்கு மொழியில வந்து எழுதியிருப்பாங்க. ஜாம்பவதி கல்யாணம் என்னும் நூலை வந்து கிருஷ்ணதேவராயர் வந்து சமஸ்கிருத மொழியில வந்து எழுதியிருப்பாங்க. பாண்டுரங்க மகாஹத்தியம் அப்படிங்கிற நூலை எழுதினது யாருன்னு பார்த்தீங்கன்னா தெனாலி ராமகிருஷ்ணா அவர்கள் தான் அந்த நூலை எழுதியிருப்பாங்க. சமஸ்கிருத பிராகிருத மொழியில் எழுதப்பட்ட நூல்களை வந்து தெலுங்கு மொழியாக்கம் செய்த புலவர்கள் யாருன்னா ஸ்ரீநாதர், பெத்தண்ணா, ஜக்கம்மா, துக்கண்ணா அவங்க எல்லாம் வந்து சமஸ்கிருத பிராகிருத மொழியில எழுதின நூல்களை வந்து தெலுங்கு மொழியில வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தெலுங்கு இலக்கியத்தின் தலை சிறந்த படைப்பாக கருதப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆமுத்த மால்யா. பெரியாழ்வாரின் மகளான கோதை தேவியை பற்றி கூறுவது என்னன்னு பார்த்தீங்க, எந்த நூல் அவங்கள பத்தி கூறுதுன்னா ஆமுக்த மால்யா தான் அவங்கள பத்தி கூறுது.
நெக்ஸ்ட் பாருங்க, கடவுள் ரங்கநாதனுக்கு அணிவிப்பதற்காக தொடுக்கப்பட்ட மாலையை கடவுளுக்கு சூடுவதற்கு முன்பாகவே சூட்டி கொடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோதை தேவி அவங்க தான். ஆமுத்த மால்யா என்பதன் பொருள் என்னன்னா தான் அணிந்த பின்னர் கொடுப்பவள் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் ஆமுக்த மால்யா. விஜயநகர அரசின் கோவில் கட்டுமான பணி வந்து எந்த மாதிரி கட்டுமான பணி அவங்க இருந்துச்சுன்னா விஜயநகர பாணியில தான் இருந்துச்சு. விஜயநகர கட்டட தூண்களில் பெரும்பாலும் காணப்படும் விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா குதிரை. 1347 பாமினி அரசு வந்து யாரால் நிறுவப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அலாவுதீன் ஹசன், ஹசன் ஹங்கு இவங்க ரெண்டு பேராலையும் தான் பாமினி அரசு வந்து நிறுவப்பட்டது. தௌதலாபாத் நகரை கைப்பற்றி பாமன்சா என்ற பெயர்ல வந்து பாமன்சா அப்படிங்கிற பெயர்ல தன்னை சுல்தானா அறிவித்து கொண்டவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அலாவுதீன் ஹசன் அவங்க தான் வந்து தன்னை பாமன்சா அப்படின்னு சொல்லி சுல்தானா அறிவிச்சுக்கிட்டாங்க. 2 ஆண்டுகள்ல அலாவுதீன் ஹசன் வந்து பாமன்சா தலைநகரை மாற்றிய இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குல்பர்கா. அலாவுதீன் ஹசன்னாலும் பாமன்சானாலும் ஒரே ஆளுதான்ப்பா. தலைநகரை மாற்றிய இடம்னா குல்பர்கா. 1429 தலைநகரை மீண்டும் வந்து பிடாருக்கே மாத்துறாங்க. நெக்ஸ்ட், பாமினி வம்சத்தில் இடம்பெற்றுள்ள அரசர்கள் எத்தனை பேர்னு பார்த்தீங்கன்னா 18 பேர். அலாவுதீன் ஹசன் எத்தனை ஆண்டுகள் வந்து ஆட்சி புரிந்தார்னு பார்த்தீங்கன்னா 11 ஆண்டுகள் தான் வந்து அவங்க ஆட்சி புரிந்தாங்க. அலாவுதீன் ஹசன் தமது அரசை 4 மாகாணங்களாக பிரித்தார். அது எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா தராப் அப்படின்னு சொல்லி தான் அவங்க 4 மாகாணங்களாக பிரிச்சதை வந்து அழைச்சாங்க. பாமன்சாவை தொடர்ந்து அரச பதவி ஏற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் முகமது ஷா. 1368 வாராங்கால அரசரோடு போரிட்டதன் மூலம் கோல்கொண்டா பச்சை கலந்த நீல வண்ண கற்களால் செய்யப்பட்ட சிம்மாசனம் உட்பட பெரும் செல்வத்தை வந்து இழப்பீடா பெற்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் முகமது ஷா. பாரசீக அரசர்களின் அணிகலன்களில் அலங்கரிக்கப்பட்ட சிம்மாசனங்களில் இத்தகைய பச்சை கலந்த நீல வண்ண கல்லான அரியணையும் ஒன்றாகும் என தன்னுடைய நூலில் குறிப்பிட்டவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிர்தௌசி அவங்க தான் வந்து சொல்லியிருப்பாங்க. சானாமா அப்படிங்கிற நூலை எழுதினது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிர்தௌசி. ஹைதராபாத்ல இருந்து 11 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு குன்றின் மீது 120 மீட்டர் உயரத்தில் உள்ளது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோல்கொண்டா கோட்டை தான். ஒளி தொடர்பான கட்டடக்கலை அம்சங்களுக்கு பெயர் பெற்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோல்கொண்டா கோட்டை. கோல்கொண்டா கோட்டையில உயரமான இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலஹிசார். பாமினி அரசிற்கு வலுவான ஓர் அடித்தளத்தை அமைத்து கொடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் முகமது ஷா அவங்க தான் வந்து வலுவான அடித்தளத்தை அமைச்சு கொடுத்திருப்பாங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, குல்பர்காவில் முதலாம் முகமது ஷா 2 மசூதிகளை வந்து கட்டுனாங்க. அது வந்து 1367 கட்டி முடிக்கப்பட்ட முதல் மசூதி என்னன்னு பார்த்தீங்கன்னா மகா மசூதி. 216 அடி இன்ட்டு 16, அதாவது அது வந்து 216 அடி நீளமும் 16 அடி அகலமும் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. முகமது ஷாவுடைய மகன் யாருன்னா முஜாஹித். அவங்க தான் வந்து முகமது ஷாவுடைய பையன். முகமது ஷாவை தொடர்ந்து பதவியேற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முஜாஹித். தாவூத் என்பவரின் சகோதரின் மகன் என்ற பெயரில் அரியணை ஏற்றப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் முகமது. தாவூத்தோட சகோதரனுடைய பையன் தான் இவங்க இரண்டாம் முகமது. யாருடைய அரசில் அமைதி நிலவியதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் முகமது அவங்க காலத்துல தான் வந்து பாமினி அரசு வந்து அமைதியான அரசாக இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. தமது அரசவையை பன்னாட்டு கல்வி மையமாக மாற்றுவதில் தனது நேரத்தின் பெரும்பகுதியை செலவிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் முகமது. முகமது கவான் யாருடைய ஆட்சி காலத்தில் சிறந்த அமைச்சராக விளங்கினார்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் முகமது அவங்களோட ஆட்சி காலத்துல தான் முகமது கவான் அப்படிங்கிறவங்க சிறந்த அமைச்சராக இருந்திருப்பாங்க. இஸ்லாமிய கோட்பாடுகளிலும் பாரசீக மொழிகளிலும் கணிதத்திலும் பெரும் புலமை பெற்றவராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த முகமது கவான். அவங்க வந்து பிறப்பால் வந்து ஒரு பாரசீகராக வந்து இருந்தாங்க. இராணுவ நடவடிக்கைகளுக்கும் நிர்வாக சீர்திருத்தங்களுக்கும் பெயர் பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த முகமது கவான் அவர்கள் தான். பாரசீக வேதியியல் வல்லுநர்களை அழைத்து வெடிமருந்து தயாரிப்பதிலும் அவற்றை பயன்படுத்துவதிலும் படையினருக்கு பயிற்சி அளித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த முகமது கவான் அவர்கள் தான். பெல்காமில் நடைபெற்ற விஜயநகருக்கு எதிரான போர்ல வந்து வெடிமருந்தை பயன்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த முகமது கவான் அவர்கள். முகமது கவானுக்கு மரண தண்டனை வழங்கிய சுல்தான் யாருன்னா மூன்றாம் முகமது. மூன்றாம் முகமதுவின் இறப்புக்கு பின்னர் முடிசூட்டிய சுல்தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிகாபுதீன் முகமது. அவங்கள முகமதுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சிகாபுதீன் முகமது அப்படின்னு சொல்லுவாங்க. பாமினி அரசுல வந்து 8 அமைச்சர்கள் இருந்தாங்க. அவங்க எப்படி அழைக்கப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வக்கீல் அப்படிங்கிறவங்க உஸ் சல் தானா, இல்லைன்னா அரச பிரதம மந்திரி, முதலமைச்சர், வக்கீல் அப்படிங்கிறவங்க இந்த 3 விதமா வந்து அழைச்சாங்க. உஸ் சல் தானா, அரசின் பிரதம மந்திரி, முதலமைச்சர். அவங்க வந்து அரசருக்கு அடுத்த நிலையில துணை அதிகாரியா வந்து செயல்பட்டவங்க. பேஸ்வா அப்படிங்கிறவங்க நாட்டின் பிரதம மந்திரியோடு இணைந்து செயல்பட்டவங்க. வசிரி குல் அப்படிங்கிறவங்க ஏனைய அமைச்சர்களின் பணியை வந்து மேற்பார்வையிட்டவங்க. அமீர் இ ஜும்லா அப்படிங்கிறவங்க நிதி அமைச்சர். நசீருங்கிறவங்க உதவி நிதி அமைச்சர். வசீர் இ அசராப் அப்படிங்கிறவங்க வெளியுறவு அமைச்சர். கொத்தவால் அப்படிங்கிறவங்க காவல்துறை தலைவர் மற்றும் நகர குற்றவியல் நடுவர். சதார் இ ஜஹான் அவங்க வந்து தலைமை நீதிபதி, சமயம் மற்றும் அறக்கொடைகளின் அமைச்சர்.
பாமினி சுல்தான்கள் கட்டிடக்கலை வந்து எந்த மாதிரி இடத்துல வந்து இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா குல்பர்கா இடத்துல தான் வந்து அவங்க கட்டிடக்கலை வந்து இருந்துச்சு. அலாவுதீன் ஹசன் ஷா யாருடைய முயற்சியால் முல்தானில் கல்வி கற்றார்னா ஜாபர் கான் அவங்களோட முயற்சியால தான் முல்தான்ல கல்வி கற்றாங்க. கல்வி கற்பதை ஆதரித்த சுல்தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் முகமது. அவங்க தான் கல்வி கற்பதை வந்து ஆதரிச்சாங்க. பிடாரில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற மதராசவை. மதராஸ் அப்படின்னா கல்வி நிலையம், அதாவது இஸ்லாம்கள் கல்வி கத்திருக்கக்கூடிய கல்வி முஸ்லிம்கள் இருக்காங்களப்பா, அவங்க கல்வி கற்கக்கூடிய இடத்தை தான் மதராசா அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து உலக புகழ்பெற்ற மதராசா வந்து அமைச்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது கவான் அவர்கள். 3000 கையெழுத்து பிரதிகளை கொண்ட பெரிய நூலகத்தை வந்து அது கொண்டிருந்துச்சு அப்படிங்கிறாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா பிடார்ல. மதுரை சுல்தானிய அரசை முடிவுக்கு கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குமார கம்பண்ணா. பாமினி அரசில் சிறந்த மொழி அறிஞராகவும் கவிஞராகவும் விளங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபெரோஸ். அவங்க தான் வந்து பாமினி அரசுல சிறந்த அறிஞராகவும் கவிஞராகவும் விளங்குனாங்க. நெக்ஸ்ட் அரவீடு வம்சத்தின் தலைநகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பெனுகொண்டா. ஒடிசாவை சேர்ந்த கஜபதி வம்ச அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரதாபருத்ரன். விஜயநகர நிர்வாகத்தில் கிராம விவகாரங்களை கவனித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவுடா. அவங்கள தான் வந்து கிராம தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒரு பொறுத்துக்க பாருங்க. விஜயநகரம் அப்படிங்கிறது வெற்றியின் நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரதாபருத்திரன்னா ஒடிசாவின் ஆட்சியாளர். கிருஷ்ணதேவராயர் வந்து அஷ்டதிக் கஜம். அப்துல் ரசாக் பாரசீக சிற்ப கலைஞர். தெனாலி ராமகிருஷ்ணன் வந்து பாண்டுரங்க மகா மத்தியம். மதுரா விஜயம் எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா கங்காதேவி. இந்த ஒரே வீடியோவில் உங்களுக்கு விஜயநகரம் ப்ளஸ் பாமினி அரசுகள் ரெண்டுமே வந்து உங்களுக்கு தொகுத்து ஒன்லைனராக அந்த லெசன் ஃபுல்லாக உங்களுக்கு கொடுத்துட்டோம்ப்பா. இதை நீங்கள் புக் எடுத்து ஒருக்க படிச்சுட்டு இந்த ஒன்லைனரை படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரிதல் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். எக்ஸாமில் உங்களுக்கு எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இதில் பாமினியும் விஜயநகரையும் நம்ம பிரித்து உங்களுக்கு கொடுத்துட்டதுனால யார் யார் எதுக்கு வருவாங்க அப்படின்னு உங்களுக்கு தெளிவான ஒரு புரிதல் கிடைக்கும். நீங்கள் புக் எடுத்து படிச்சுட்டு இதை ஒன் டைம் நீங்கள் ரீட் பண்ணுங்கள். லாஸ்ட் மினிட் உங்களுக்கு ரிவிஷனுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் எக்ஸாமில் ரொம்பவே இந்த பாயிண்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். சரிங்களா? Thank you.